கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் நான்காம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக. ஆமென். கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு தொழுநோயாளிக்கு உடலெல்லாம் தொழுநோய் பரவி மிகவும் மோசமான நிலையிலே நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஊர் வழியாக கடவுள் இயேசு மகாராஜா வரும் பொழுது அவரை பார்க்கிறார். அவரை பார்த்தவுடனேயே அவரை அறிந்த அந்த தொழுநோயாளி இயேசு மகாராஜாவை பார்த்து அவரை கண்டவுடனேயே அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, என்னுடைய நோயை நீக்க நீர் விரும்பினால் உம்மால் முடியும் என்ற வார்த்தையை மாத்திரம் அவர் சொல்லுகிறார். அப்பொழுதுதான் இயேசு மகாராஜா அந்த தொழுநோயாளியை பார்த்து சொன்ன வார்த்தை, நான் விரும்புகிறேன், உம் நோய் நீங்குக என்கிறார். அந்த நொடி பொழுதே அவர் உடலெல்லாம் இருந்த தொழுநோய் நீங்கி சுகமடைகிறார். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு சுகவீனம், தொடர்ந்து ஏதாவது ஒரு நோய் தொற்றிக் கொண்டிருக்கிறதா? இயேசு மகாராஜாவை பார்த்து அவர் எந்த அளவிற்கு நம்மை ஆசீர்வதிக்க, நம்முடைய நோய்களையெல்லாம் சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவசித்து அவருடைய வல்லமையையும் அவர் நம்மீது வைத்திருக்கிற அன்பையும் நீங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் நம்பி நீங்கள் விண்ணப்பிக்கும் பொழுது, எப்படி தொழுநோயாளியை அந்த நொடி பொழுதே ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து சாட்சியாக நிறுத்தினாரோ, அதே போல இன்று உங்களையும் நிறுத்துவார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கடவுள் உங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம், நம்பிக்கையின் நிமித்தம் உங்களுக்கு சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே இன்று இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள், விண்ணப்பியுங்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதி பலவீனம் இருந்தாலும் இந்த நொடி பொழுதே கடவுள் உங்களை சுகப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்குக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த செய்தியை கேட்டு எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உமது வல்லமையுள்ள கிருபையின் கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. எப்பேற்பட்ட நோய்கள் பலவீனங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் இந்த நொடி பொழுதே அப்பா நீர் விரும்புகிறபடி ஒரு மாற்றம் அவர்கள் உடலிலே உண்டாகட்டும்.
எல்லா வியாதிகளும் வலி வேதனைகளும் அவர்களை விட்டு நீங்கட்டும் அப்பா. நீரே அவர்களை சாட்சியாக எடுத்து நிறுத்தும். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய நோய் அனைத்தும் பலவீனங்கள் அனைத்தையும் கடவுள் நீக்கிவிட்டார். அவர் விரும்பியிருக்கிறார், நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள். ஆகவே சுகத்தை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். அவருக்கே நன்றி செலுத்தி சாட்சி வாழ்க்கை வாழ கடவுள் உங்களை அழைக்கிறார். ஆமேன். Thank you.